ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து வாங்கியாச்சு. கொஞ்சம் பட்ஜெட் போட்டு தான் இந்த மாதம் வந்து வாங்கியிருக்கேன். இந்த மாதம் மட்டும் இல்லை, ஒரு தொடர்ந்து ஒரு மூணு மாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சிக்கனமாக மளிகை பொருட்கள் மட்டும் இல்லை, வீட்டு செலவுகள் எல்லா செலவுகளுமே கொஞ்சம் சிக்கனம் பார்த்து தான் செலவு பண்ணுற மாதிரி வந்து இருக்கு. சூழ்நிலைகள் வந்து அப்படி இருக்குது. ஏன்னா இனிமேல் வந்து பசங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே ஸ்கூல் ஃபீஸ் வந்து கட்டணும், ஹெல்த் இன்சூரன்ஸு சாதனா குட்டிக்கு வந்து எல்ஐசி, அதுக்கப்புறம் வெற்றி குட்டிக்கு இந்த மந்த்து பர்த்டே வருது, அதுக்கப்புறம் வந்து ம ஸ்கூல் லீவ் விடுறாங்க, ஊருக்கு போகிற வேலைகள்லாம் இருக்குது. இதுமாரி எக்ஸ்ட்ரா செலவுகளே அதிகமாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ஒரு மூணு மாதம் வந்து குடும்பத்தை கொஞ்சம் சிக்கனமாக தான் வந்து ஓட்டி ஆகணும். அதில் மெயினாக வந்து மளிகை பொருட்கள் சாப்பாட்டு விஷயத்துலேயே இந்த ஒரு மூணு மாதத்துக்கு வந்து கொஞ்சம் சிக்கனம் பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த வாட்டி மளிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் தான் வந்து எழுதியிருக்கிறேன். லாஸ்ட் மந்த் வாங்கினது என்னென்ன இருக்குது, இந்த மந்த்துக்கு முக்கியமாக என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டு எழுதிட்டு இருந்தேன். எப்போதுமே மளிகை பொருட்கள் வந்து அந்த மாதத்துக்கு என்ன தேவையோ முழுமையாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து செலவுகள் ரொம்ப கம்மியாகும். அதை விட மெயினாக வந்து சூப்பர் மார்க்கெட் மாலில் வாங்குறத விட ஹோல்சேல் கடையில் வாங்கினா இன்னும் ரேட் ரொம்ப கம்மியாகும். நாங்கள் அப்படி தான் வந்து பண்ணுறது. மேக்ஸிமம் ஹோல்சேல் கடையில் தான் வாங்குவோம். சில ஐட்டங்கள் வந்து ஹோல்சேல் கடையிலையும் சூப்பர் மார்க்கெட்லேயும் ஒன்றாவே ரேட் இருக்கும் இல்லைங்களா, அந்தமாரி ஐட்டம் தான் சூப்பர் மார்க்கெட் போகிற சூழ்நிலைகள் வரும்போது அங்கே வாங்கிக்கிறது. மளிகை பொருட்கள் லிஸ்ட்டை வந்து எழுதி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பசங்க கூட தான் உட்காந்துருந்து பேசிகிட்டு இருந்தேன். சாதனா அப்பா கொஞ்சம் ஆஃபீஸ் வேலை இருக்கிறனால அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அது முடிச்சதுக்கப்புறமா தான் நேராக கோயிலுக்கு போயிட்டு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இது நேற்று எடுத்த வீடியோ தான். இதுக்கு முன்னாடி எடுத்த விளாக்ஸ்லாம் வந்து தொடர்ந்து இருக்குது. நான் இது தான் ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ்லாம் அடுத்து அடுத்தது வந்து வரும். கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மளிகை கடைக்கு போய் லிஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மளிகை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து தான் மற்ற வேலைகள் எல்லாமே வந்து பார்க்கணும். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு ட்ராயிங் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபெஸ்டிவல் வந்து தீபாவளி இது தான் வந்து ப வரைஞ்சிட்டு இருந்தேன். இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன், எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன டிப்ஸும் வந்து சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முடிஞ்சளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள்.
புதுசாக பண்ணியிருக்காண்டி. எட் ம் சூப்பர். ஒரு லெசன் முடிச்சிட்டியா? சூப்பர்.
அம்மா எனக்கு வரைஞ்சிட்டாங்கம்மா.
அடுத்த லெசனை முடி.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, இந்தாங்கம்மா.
இன்னும் ஒரு நாள் தான் இருக்கா காக்கு.
அம்மா இந்தாங்கம்மா, வரையுங்கம்மா, எனக்கு தெரியாதும்மா.
ம் என்னதுடா ஷார்ட் இதுதான்டா.
ஷார்ட்டு
இது இப்போ வளைஞ்சிருக்கல, இதே தான் வரீங்க. தெரியாதுன்னா சொல்லக்கூடாது, கற்றுக்கோ. ஆ அவ்வளோதான். அதில் வந்து கலர் கலராக எதனாவது வந்து நடுவில் வந்து லைன் போட்டு விடு.
இது ரெண்டும் தான் பற்ற வைக்க.
ஆ ஓகே. பற்ற வைக்கிறதுக்கு அதான் ஃபயரு.
வேற
என் பிள்ளைக்கு எவ்வளோ அறிவு அறிவு கொழுந்ததுக்கு. ம் சூப்பராக பண்ணுது என் செல்லம். படித்து முடிச்சது அழகாக வந்து ரீடிங் பண்ணிவிட்டு அழகாக பண்ணுது. ஹோம் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ட்ராயிங் பண்ணுது என் செல்லம். Good bye.
டெய்லிக்கு இதே மாதிரி பண்ணுமா?
நான் டெய்லி இதுமாரி பண்ணலாம். ஆனால் டியூஷன் போகணும்.
ஆ
இன்றைக்கி டியூஷன் போகலங்கிறனால இந்த வேலைகள் உங்களுக்கு.
Thanks சொன்னா.
நான் சொல்லிக்கிறேன், டயர்டாக இருந்ததுனால பசங்க தூங்கிட்டாங்க தான், அதனால தான் மேம் வரலன்னு சொல்லிடுவேன். ஓகே.
இன்றைக்கி காலையில் கொஞ்சம் வெளியில் வந்து போயிருந்தோங்க. கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் வந்து பண்ணியிருந்தோம். அந்த விலாகில் வந்து நாளைக்கு வந்து நான் நாளைக்கு இல்லை இந்த வீக்குள்ளே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வெளியிலலாம் போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு ஒரு த்ரீ த்ரீ ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு. அதனால் பசங்களை இன்றைக்கி டியூஷனுக்கு அனுப்ப முடியல. அதை தான் வெற்றிக்குட்டி சொல்லிகிட்டு இருந்தான். செவ்வாய்க்கிழமைனாலே ரெகுலராக வந்து முருகனுக்கு வந்து விளக்கு போட வந்துடுவோம். பூலாம் வாங்கி நேத்தியை வந்து கட்டி வச்சுட்டு ரெகுலராக இன்னொரு கோயிலுக்கு வந்து போவோம். இன்றைக்கி அங்கே போகலை, வேறு கோயிலுக்கு தான் வந்து வந்திருந்தோம். இந்த வழியாக அப்படியே கோயிலுக்கு போயிட்டு மளிகை கடைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்ட்டு சிவன் கோயிலுக்கு தான் வந்து வந்திருந்தோம். சாமி கும்பிட்டுட்டு இங்கே புளியோதரை பிரசாதம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக கடைக்கு வந்திருந்தோம். எப்போதுமே நாங்கள் வந்து மளிகை பொருட்கள் ஹோல்சேல் கடையில் தாங்க வந்து வாங்குவோம். எப்போதுமே லிஸ்ட்டு எழுதிட்டு வந்துடுவோம். லாஸ்ட் மந்த்து என்னென்ன இருக்குது இல்லைங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மந்த்துக்கு அவசியமாக என்னென்ன தேவைப்படுதோ அதை மட்டும் வந்து நாங்கள் லிஸ்ட்டு எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். லிஸ்ட்டு கொடுத்துட்டு மற்றபடி காய்கறி ஏதாவது வாங்குற வேலை இருந்தால் வாங்கிட்டு அதுக்கப்புறமா லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. எடுத்துகிட்டு வரதுக்கு எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்தே தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். வேறு எங்கேயும் போகிற வேலை இல்லை. காய்கறி வாங்குறதுக்கும் நாளைக்கு போய் என்னை தனியாக வாங்கிக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா காலையிலேருந்து வெளியில் போயிட்டு வந்தனால கொஞ்சம் அவங்களுக்கு டயர்டாக இருந்தது. வீட்லேயும் மளிகை பொருட்கள் ரொம்ப வந்து இல்லை, எல்லாமே காலியாகிடுச்சு. அதனால தான் வந்து இன்றைக்கி வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு தான் வந்து கடைக்கு வந்திருந்தோம். வீட்டுக்கு வந்ததுமே வந்து டிஃபன் வேலையும் வந்து கையோடய முடிச்சுட்டு கிச்சன் வேலை க்ளீனிங் வேலை எல்லாமே வந்து முடிச்சுட்டு இன்றைக்கி டிஃபன் இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் தான் வந்து பண்ணியிருந்தேன். அதனால் பெருசாக அதில் வந்து நான் வீடியோஸ் வந்து எடுக்கலை. கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து முடித்தா தான் காலையில் எனக்கு கொஞ்சம் வேலைகள் ஈஸியாக இருக்கும். நாளைக்கு என்ன சமையலுங்கிறது பிளான் பண்ணியாச்சு. ஆல்ரெடி கீரை வந்து வாங்கின்றது கொஞ்சம் இருக்குது. நாளைக்கு கீரை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பீட்ரூட் பொரியல் கொஞ்சமாக சோசோ கூட்டு பண்ண போகிறேன். தயிர் இருக்குது, அதோட விட்டுட போகிறேன். டிஃபன்லாம் வந்து எதுவும் பண்ணலை, அவ்வளோதான். அது நைட்டே இப்போ பிளான் பண்ணிட்டதுனால எனக்கு கிச்சன் க்ளீன் பண்ணதுனால காலையில் ஏஞ்சி வந்து சமையல் செய்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கிட்டு வந்த மளிகை பொருட்கள்லாம் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது அவங்க போட்டிருக்கிறது எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு ஒரு தடவை எப்போதுமே வந்து செக் பண்ணிக்கணும். ஏதாவது வந்து நம்ம சொன்னது ஒன்றா இருக்கும், அவங்க போட்டிருக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால தான் சில சமயம் அப்படியே வந்து வருங்கிறதுனால தான் எப்போதுமே வீட்டுக்கு வந்ததுமே வந்து செக் பண்ணிவிடுவோம். மளிகை பொருட்கள்லாம் வந்து எடுத்து வைக்கும் போது செக் பண்ணது எல்லாமே நான் சொல்ல சொல்ல எங்கள் வெற்றிக்குட்டி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நான் அவனை தான் வந்து பண்ண சொல்லியிருந்தேன். சாதனாக்கு ஓரளவு என்னென்ன மளிகை பொருட்கள் அதோட நேம்லாம் வந்து தெரியும். வெற்றிக்குட்டிக்குன்னு அந்த அளவுக்கு தெரியாது. அதனால தான் இப்போலேருந்து கொஞ்சம் வந்து ட்ரைனிங் அவனுக்கு கொடுக்கலாமேன்ட்டு அவனை தான் வந்து நான் சொல்கிற பொருட்கள்லாம் கரெக்டாக எடுத்து வைக்க சொல்லிகிட்டு இருந்தேன்.
வாட்டர் பாட்டில் எதுக்கு ஃப்ரீ?
ஏய், எனக்கு நான் ஓபன் பண்றேன்.
இரு இரு, வர வர அப்புறமா பார்க்கலாம் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி என்ன கலர் உட்கார, எதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க தெரியலையே.
ஆமா மேம் சொன்னாரு. அம்மா, பிளாஸ்டிக்.
ஏய், சூப்பரா இருக்கே.
எனக்கு மாமி இதான் ஸ்கூல் படிக்கிறது மாமி.
அதையா சரி, நல்லா கழுவிட்டு எடுத்து போலாம்.
டைட்டா இருக்கு தொடக்க. ஆ,
இந்த மாதத்துக்கு மளிகை பொருளுக்கு வந்து செலவு வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி முப்பது ரூபா வந்து ஆயிருக்குது. இன்னும் எப்படி இன்னும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கும். ஒன்று ரெண்டு வந்து கடைசியாக காலியானதுக்கப்புறம் வாங்க வேண்டியது இருக்கும். ரேஷனில் வாங்க வேண்டிய பொருட்களும் வந்து இருக்கும். எல்லாத்தையும் டோட்டலாக கணக்கு பண்ணால் இந்த மாதம் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுநூறுவாக்குள்ளே தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இது வரைக்கும் மூவாயிரத்தி முப்பது ரூபா வந்துருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இதை வச்சு இந்த மாதத்தை ஓட்டுறதுக்கு வந்து பார்ப்பாங்க. ரொம்ப சிக்கனமாக தான் வந்து சமையல் எல்லாமே செய்வேன். எல்லாமே செய்வேன், ஆனால் கொஞ்சம் சிக்கனமாக வந்து செய்யணும். அது என்னென்னலாம் செய்கிறேங்கிறத முடிஞ்ச அளவுக்கு வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். எப்படிலாம் சிக்கனமாக பண்ணுறேங்கிறத முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறேன்.
லே என்னடா பண்ணுற?
நீங்க போச்சுங்க.
அந்த கவரில் என்னடா தண்ணி பிடிச்சி வீண் பண்ணுற? ஐயோ உதறாத. என்ன வெற்றி, கொண்ட டஸ்ட்பினில் போடு. எடு எடு எடு, டஸ்ட்பினில் போடு. இங்கே என்னென்ன இருக்கு நீயே சொல்லு. விடு.
பாருங்க எப்படி ஃபாஸ்டா போயிட்டாரு.
ஆ ஃபாஸ்ட்டாக போ, குதிக்காத, கீழே கீழே சத்தங்க. நான் சொல்கிறதெல்லாம் இருக்குதான்னு பாரு, ஓகேவா? நான் இருக்கிறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் இருக்குதான்னு பார்த்து சொல்லு. மஞ்சள் தூள்
மஞ்சள் மஞ்சள் ஆ இருக்கு.
இருக்கா? எடுத்து இந்தாண்ட வை. கடுகு அந்தாண்ட வெள்ளத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ம் எடே உட்காரு, நல்லா உட்காரு. வெள்ளத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த அதுக்கு பக்கத்தில் தான். இங்கே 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 இந்தா இருக்குது பாரு. மூணாவதா அந்தாண்ட. ஆ அதான் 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 அதான். ஆ கடுகு, அப்புறம் சீரகம் இப்போ எடுத்து மேலே இருக்காது. மிளகு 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 ஆ மிளகு நூறு, சோம்பு ஐம்பது, துவரம் பருப்பு. அப்படிலாம் தூக்கி போடக்கூடாது.
இதுவா
அரை கிலோ. அது இல்லை, அந்தாண்ட அந்தாண்ட இருக்குது பாரு, அதுக்கு பக்கத்தில். ஆ அது அதான் அதான். ஆ துவரம் பருப்பு அரை கிலோ.
இதுவா
வை வை. அடுத்தது கடலைப்பருப்பு அரை கிலோ, அது பக்கத்தில் இருந்தது பாரு. அந்தாண்ட அந்தாண்ட. ஆ அதான் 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 முன்னாடி எடுத்து அதான் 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 அதான். ஆ கடலைப்பருப்பு. ஏன்னா பட்டாணி பருப்பு அதுக்கும் ஒரே மாதிரியே இருக்கா. சிறுபருப்பு அதான் கால் கிலோ. உளுத்தம்பருப்பு இந்தாண்ட லாஸ்ட்டு பெருசு, அது ஒரு கிலோ. கோல்டு வின்னர் ரெண்டு லிட்ரு. அடுத்தது வந்து என்ன எழுதியிருக்காங்க? ஐயோ நம்மளுக்கு புரியவே மாட்டேங்குதுடி. பட்டாணி பருப்பு.
பட்டாணி பருப்பு.
ம் அது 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 பட்டாணி பருப்புடா. அதான் இருக்கு பாருடா, கடலை பருப்பு மாதிரியே இருக்கு பாருடா. அந்த இருக்கு பாருடா. ஆ அதான் அதான் பருப்பு வகைகளில் பாரு, தாலில் பாரு. இங்கே பாரு, என்ன கை நீட்டு எங்கே நீட்டுறேன் பாரு. இங்கே தோ இந்தாண்ட அதுக்கு பக்கத்தில். ஆ அதான் பட்டாணி பருப்பு, அது அரை கிலோ. பொட்டுக்கடலை கால் கிலோ, சர்க்கரை அரை கிலோ, பச்சை பயிறு கால் கிலோ, வேர்க்கடலை ஒரு கிலோ.
வேர்க்கடலையா?
ஆ பூ பூண்டு அரை கிலோ, பெரிய பூண்டு அரை கிலோ. பூண்டு எவ்வளோ தெரியுமா இப்போ ரேட்டு போட்டிருக்காங்க? இப்போ பூண்டு ரேட்டு கம்மியாக இருக்குடி செல்லம். இந்த வாட்டி பெரிய பூண்டாவே வாங்கியாச்சு, ரேட் கம்மியாயிடுச்சுல்ல பூண்டு ரேட்டு. அரை கிலோ வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் அரை கிலோ.
சொல்லுங்க.
அடுத்தது வந்து நீட்டு மிளகாய், நீ மிளகாய் ஆ கால் கிலோ.
நீட்டு மிளகாய்
அப்படி தூக்கி போடக்கூடாது வெற்றி.
தூக்கியே போடலாமா?
ஆ அப்புறம் வந்து இட்லி அரிசி ஒரு கிலோ.
பேட்டிங் பேஜி ஜிஎஸ்சி
இட்லி அரிசி ஆ ஒரு கிலோ. அது அப்படியே வச்சு ஆ சாப்பாட்டு அரிசி பத்து கிலோ. சாப்பாட்டு அரிசி எவ்வளோ தெரியுமா?
பத்து கிலோ.
சாப்பாட்டு அரிசி வந்து கிலோ ஐம்பது ரூபா. ட்ரிபிள் மான் பிராண்டு. ஓகே, தூக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
நானும் முடியல.
ஆ ரின் பவுட்ரு அரை கிலோ. விம்பார் வந்து அஞ்சு ரூபா சோப்பு நாலு. அடுத்தது வந்து கோதுமை மாவு, ஆஷிர்வாத் கோதுமை மாவு வந்து ஒரு கிலோ.
கிலோ.
மைதா மாவு அரை கிலோ. அரிசி மாவு அரை கிலோ. அதான் இடியாப்ப மாவு. இடியாப்ப மாவு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்து ரேஷனில் போடல, நல்லா வாங்க முடியல.
அம்மா எனக்கு ஒன்று போடுங்களா?
ஆ ஆ நான் சீடை தானே வேணும், சீடை செஞ்சு தரேம்மா ஸ்நாக்ஸுக்கு.
சரி ஒன்று போ.
அதில் போட்டிருக்கா புட்டு போட்டிருக்கு. புட்டு ஒரு நாளைக்கு செய்யலாம். சீடை அதில் என்னென்ன போட்டிருக்கு பாரு.
போட்டு வேணாம்.
கொழுக்கட்டை, கொழுக்கட்டை தானே நம்ம அடிக்கடி செய்கிறோம் இல்லையா, அதில் இருக்குது பாரு கொழுக்கு.
கொழுக்கட்டையா? அது கொழுக்கட்டையா?
ஆ கொழுக்கட்டை, பூர்ணம் வச்சு கொழுக்கட்டை. சீடையும் இருக்குது, அப்புறம் புட்டு இருக்குது.
எனக்கு இது வைக்கணும்.
ஆ சரி, ரெண்டுமே செஞ்சு தரேம்மா. ஆ ராகி மாவு அரை கிலோ.
சொல்லுங்க. ராகி ராகி.
அம்மா அந்த வாட்டர் பாட்டில் எதுக்கு ஃப்ரீன்னு பாரு உட்காந்து.
ஏய் ஏய், நான் யார் யார்
நன்னாரிக்கா? நன்னாரி சர்பத்துக்கு ஃப்ரீ. அதில் போட்டிருக்கான்னு பாரு,
இல்லை, அதுலேயே இந்த இந்த பிராண்டோட இது போட்டிருக்கு லோகோ.
நேம் போட்டிருக்கா. சரி சரி. ஆ சரி பாரு தம்பி.
அம்மா இது வா, இது வா.
நாட்டு சக்கரை அது ராகி மாவு அரை கிலோ.
அம்மா, சாஸ் வாங்குனீங்களா?
ரா ஆ சாஸ் வாங்கியிருக்கேன்.
சாஸ்.
ராகி மாவு அரை கிலோ.
இது வா.
ஆ அதான் அதான் ராகி மாவு ஆ அரை கிலோ எடுத்துட்டியா?
அம்மா பாரு.
சேமியா பாக்கெட் ஒன்று. நாட்டு சக்கரை அரை கிலோ. நாட்டு சக்கரை இல்லை, என்ன எடுத்து வைக்கல பாரு.
அதான் வச்சாச்சு.
நாட்டு சக்கரை அப்பாவுக்கு
ரெண்டா.
ரெண்டு இருக்கா? அடுத்தது வந்து என்ன எழுதிருக்கு? ஆ மசாலா ஐட்டம் வந்து சொல்கிறேன் பாரு. இரு வரேன் இரு வரேன். அம்மா இவங்க எழுதுனது புரியல, சரியாக புரியல. ஃபஸ்ட்லேருந்து படிக்கணும்ல. அப்புறம் சிக்கன் மசாலா ஐம்பது கிராம்.
சிக்கன் மசாலா
சிக்கன் பீஸ் போட்டிருக்கும் பாரு படத்தில். மல்லித்தூள் ஐம்பது கிராம்.
மல்லித்தூள் இதோ.
தனி மிளகாய்த்தூள் ஐம்பது கிராம். காஷ்மீரி மிளகாய்த்தூள். சாம்பார் பொடி நான் எழுதவே இல்லையே, ஏன் சாம்பார் பொடி போட்டிருக்குறாங்க?
தெரியல, போடுங்க.
சரி போட்டுரு, நான் எழுதவே இல்லை அது, ஆனால் போட்டிருக்குறாங்க. டாபர் இருபது ரூபா பேஸ்ட்டு ரெண்டு. பே என்னது ப்ரஷ்ஷு மூணு சொல்லியிருந்தேன், ஒன்று தான் இருக்குது. எங்கே இன்னொன்று? இன்னும் ரெண்டு எங்கே?
ம் தெரில தெரில தெரில.
எங்கே சார் நான் ப்ரஷ்ஷு? ப்ரஷ் எங்கே? மேலே இருக்கா?
ஆ இருக்கு.
சரி இருக்குல்ல.
ஆ இருக்குடா, இருக்கு.
நன்னாரி சர்பத் பாட்டிலு. நன்னாரி சர்பத் எவ்வளோ தெரியுமா? அது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். அதுக்கு ஃப்ரீ வந்து வாட்டர் பாட்டிலு. உழு நீ எண்ணெயில் உழுந்து பிச்சு உழுந்து அவ எண்ணெய் பிச்சிட்டு நிற்க போகுது, எண்ணெய் மேலே உழுந்து. நன்னாரி சர்பத்துக்கு தான் பாட்டில் கொடுத்துருக்குறாங்க.
அது
வெற்றி குட்டிக்கு நாளையிலேருந்து இந்த பாட்டில் தான் ஸ்கூலுக்கு.
நானே பெருசா வாங்கலாம்னு நினைச்சேன்.
ம் அடுத்தது வந்து மேகி, நாலு மேகி
நாளா
இருக்கா?
அஞ்சு.
நாலு இருக்குது, கரெக்டாக பண்ணு. ஏவிடி டீ தூள், ஏவிடி டீ தூள், பால் பவுட்ரு பத்து ரூபா ஒன்று, வெல்லம் அரை கிலோ,
ஹலோ
அடுத்தது வந்து வத்தல் ரெண்டு பாக்கெட்டு. ஒரு பாக்கெட் வந்து பன்னெண்டு ரூபா, பத்து ரூபான்னு இருந்தது இப்போ பன்னெண்டு ரூபாயிடுச்சு. Tomato ketchup. அடுத்தது வந்து இருவரேன் வத்தி, தேங்காய் எண்ணெய், பீத்தாம்பரி பவுட்ரு. நான் சின்னது சொல்லியிருந்தேன், ஏன் பெருசு போட்டிருக்குறாங்க? இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான் நம்மளுக்கு போகுது. பீத்தாம்பரி பவுட்ரு, பான்ஸ் பவுட்ரு, ஆ பான்ஸ் பவுட்ரு
பவுடரா? இல்லையே.
பவுட்ருடா ஹிட்டு.
ஏய், நான் வருது.
நீ ஓப்பன் பண்ணினா அப்புறம் வராமல் என்ன பண்ணும்? ஓப்பன் பண்ணலை ஆ அப்படியே நடிக்கிற பாரு நித்யா. ஹிட்டு, அவ்வளோதான். கரெக்டு. பில்லு எவ்வளோ தெரியுமா?
Thank you. அம்மா கழுவுறேன்.
ம்
எங்க கட்டுறீங்க?
அம்மா அம்மா அம்மா, நான் இது கழுவுறேன்.
நான் எல்லாத்தையும் காமிப்பேன். ம்
இங்க. அம்மா
டேய் டேய் டேய்.
அம்மா அம்மா, இது நான் கழுவுறேன்.
இப்போ கழுவக்கூடாது, இப்போ கழுவக்கூடாதே.
அம்மா.
இல்லை சில ஐட்டங்கள்லாம் வந்து வாங்காததெல்லாம் வந்து இருக்குது. அதாவது வந்து பேஸ்ட்டு ரெண்டு தான் எதிர்ப்பேன், ஆல்ரெடி ஒன்று வீட்டில் இருக்குது. ஷாம்பு, கம்ஃபர்ட் அதெல்லாம் வந்து இருக்கிறதுனால வாங்கலை. சோப்பு எல்லாமே இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஆளுக்கு ஒரு சோப்பு வாங்கிட்டு வந்தாங்க, அதுவும் வந்து இருக்கிறதுனால வாங்கலை. மற்றபடி இந்த பருப்பு ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி ஐட்டம் அந்தமாரி வாங்குறத விட லூஸில் வாங்கிட்டிங்கன்னா ரேட் கொஞ்சம் கம்மியாகும். அதுமாரி இந்த ஷாம்பு, கம்ஃபர்ட்லாம் பாட்டில் வாங்குறத விட நீங்கள் அது வந்து பாக்கெட் ஐட்டம் வாங்கிட்டிங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு நல்லெண்ணெய் வந்து அவங்க தனியாக அவங்க வாங்கிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டாங்க. அதனால் நல்லெண்ணெய்லாம் அதில் எழுதலை. ரேஷன் வந்து ஆயில் வாங்குவேன், அதனால் கோல்டு வின்னர் ரெண்டு லிட்டர் தான் வாங்கியிருக்கேன். ரேஷன் வாங்குறது எல்லாமே யூஸ் பண்ணுவேன். சர்க்கரை அங்கே ரெண்டு கிலோ வருங்கிறனால தான் நான் இப்போ அரை கிலோ வந்து நான் வாங்கியிருக்கிறேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோதுமை மாவு, அரிசி மாவுலாம் வந்து கடையில் தான் இப்போ வாங்குகிறேன். இப்போ வந்து ரேஷனில் வந்து கோதுமை ரெண்டு மாதமாக போடலை. பச்சரிசி வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி அதுமாரி தான் வந்து போடுறாங்க. சில சமயம் வந்து நல்லா இருக்கும் போது வாங்கிடுவேன், நல்லா இல்லாத போது வாங்குறது கிடையாது. அதனால தான் வந்து மாவு கடையில் வாங்குற மாதிரி இருக்குது. இல்லைன்னா வந்து அதையும் வாங்கி நம்ம வந்து மிஷினில் கூட அரைச்சி வச்சிட்டோம்னா அதுலேயும் கொஞ்சம் வந்து நம்ம அமௌண்ட் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். அதே போல் இந்த குழம்பு மிளகாய் தூள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நீங்கள் பொருட்கள் எல்லாமே வாங்கி நீங்களே அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அது வந்து மாத கணக்குக்கு வரும். அதுக்கு காசு கொடுத்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் கடையில் தனியாக வாங்குறத விட நீங்களே வீட்டில் வாங்கி அரைச்சிக்கிட்டிங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் நம்மளுக்கு காசு மிச்சமாகும், ரொம்ப நாளைக்கு வந்து வரும். அதுமாரி இந்த மல்லித்தூள், ஜீரகத்தூள் நிறைய பேர் அதெல்லாம் ரொம்ப நிறைய யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா? அதெல்லாம் நீங்கள் தனியாகவே பொருளாகவே வாங்கி நீங்கள் வீட்டிலே வந்து அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வத்தல் ஐட்டம்லாம் வந்து நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம இப்போ சம்மர் ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா, இந்த வெய்ய காலத்தில் வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையான வத்தல் வடகம்லாம் போட்டு வச்சுட்டிங்கன்னா வருஷத்துக்கு நம்ம ஓட்டிடலாம். அம்மா கிட்ட வந்து நான் போட சொல்லியிருக்கிறேன். இங்கே நம்மளுக்கு குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குங்கிறதுனால நான் வத்தல்லாம் எங்கள் வீட்டில் போட முடியாதுங்கிறனால நான் அம்மாட்ட சொல்லியிருக்கிறேன். இப்போ சுத்தமாக இல்லைங்கிறனால தான் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். அது பாக்கெட் வந்து ஒரு பாக்கெட் பன்னெண்டு ரூபா தான், ரெண்டு பாக்கெட் இருபத்தி நாலு ரூபா. எனக்கு அது ஒரு மாதத்துக்கு கரெக்டாக வரும். ஏன்னா எப்பயாவது ஒரு ரொட்டி தானே பொரிக்க போகிறோம், டெய்லிலாம் பொரிக்க மாட்டேன். சிறுதானிய ஐட்டங்கள் வந்து லாஸ்ட் மந்த் வாங்குனது இந்த பட்டாணி, கொண்டக்கடலை, கொள்ளு, அதுக்கப்புறம் தட்டைப்பயிறு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இப்போ இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை, பச்சை பயிறு மட்டும் வந்து வாங்கியிருக்கிறேன். இப்போ இருக்கிறத வச்சு இந்த மாதத்தை வந்து ஓட்டிடுவேன். ஏன்னா பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்காக தான் அது மெயினாக. அப்பப்போ அடைக்கு வந்து சும்மா ஒவ்வொரு பொடி மட்டும் அள்ளி போடுறது தான், அதனால் ரொம்ப செலவாகாது.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஸ்நாக் ஸ்நாக்ஸு, பழம், வீட்டில் வந்து எதனாவது வந்து ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு எதாவது செஞ்சு கொடுப்பேன். அப்படியே மாற்றி மாற்றி செய்கிறதுனால கரெக்டாக இருக்கும் எனக்கு. இந்த மாதத்துக்கு இது வரைக்கும் மூவாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கிறேன். ரேஷனில் வந்து ஒரு நூறுரூபா கணக்கு வரும் வாங்க வேண்டியது இருக்குது. ரேஷனில் வாங்குகிற ரேஷன் அரிசியும் வந்து நான் யூஸ் பண்ணுவேங்க. இட்லிக்கு பெரும்பாலும் அதை தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதனால தான் ஒரு கிலோ தான் வந்து நான் ரேஷன் அரிசி வாங்கி இப்போ இட்லி அரிசி வாங்கியிருக்கிறேன். அதுவும் எதுக்குன்னா இந்த நீர் உருண்டை வந்து செய்கிறதுக்காக, உப்பு உருண்டை சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்காக தான் மெயினாக. அது நம்ம ரேஷன் அரிசியில் செஞ்சோன்னா ரொம்ப குழ குழன்ட்டு இருக்குங்கிறனால தான் நான் இதில் வந்து நான் செய்கிறதுக்காக அதை வாங்கியிருக்கிறேன் அந்த அரிசி. சில பேர் ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி வந்து கொஞ்சம் மிஷினில் கொடுத்து தீட்டிட்டு வந்து அதே சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது ரெகுலராக யூஸ் பண்ணவங்களுக்கு அது வந்து பிடிக்கும். நம்ம அது யூஸ் பண்ணது இல்லைங்கிறதுனால தான் நான் கடையில் அரிசி வாங்கிக்கிறேன். நீங்கள் ரேஷன் அரிசி சாப்பிட்ற மாரி இருந்தீங்கன்னா கூட நீங்கள் அதுவும் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு காசு கொஞ்சம் மிச்சமாகும். நான் சாப்பாட்டுக்கு வாங்குகிற அரிசியோட விலை ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபா தாங்க. ரேட்டு கம்மியான ரேட்டாக தான் பார்த்து வாங்குவேன். மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு வந்து எட்டுலேருந்து பத்து கிலோ தான் எனக்கு ஆகும். அதனால் அது மட்டும் தான் வாங்குவோம். மொத்தமாக ஒரு சிப்பமாக வாங்கி வைக்கிறது கிடையாது. ஏன்னா எனக்கு சீக்கிரம் வந்து செலவாக மாட்டேங்குது. அதனால் நான் அப்பப்போ புதுசாக வாங்கிக்கலாமே அப்படிங்கிறனால தான் நான் அந்த மாதத்துக்கு எவ்வளோ அரிசி தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கிறது. அதே போல் சால்ட்டு வந்து உப்பு வந்து முன்னாடி மாதம் பிறந்ததுமே வாங்கின முதல் சம்பளத்தில் உப்பு தான் வாங்கிட்டு வருவாங்க, வாங்கிட்டு வந்துட்டாங்க. சால்ட்டு வந்து வாங்க மறந்தாச்சு, ஆல்ரெடி கொஞ்சம் இருக்குது. தீபம்க்கு தீபம் போடுற எண்ணெயும் வந்து இருக்குது. சாம்பிராணி பூஜை ஐட்டம்லாம் ஓரளவு ஒன்று ரெண்டு இருக்குது. இல்லாதது மட்டும்தான் அந்த இந்த திரிநூல் வத்தி மட்டும் தான் வந்து வாங்கியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்துக்கு இதை வச்சே வந்து ஓட்டுறதுக்கு வந்து பார்ப்பேங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு சிக்கனமாக செய்ய முடியுமோ வந்து செய்வேன். சப்போஸ் பத்தில் ஏதாவது முக்கியமாக அவசியமாக வாங்குறது மாரி இருக்கும், அதை மட்டும்தான் வந்து வாங்குவேன். எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்க போகிறது கிடையாது. ஏன்னா வந்து ஒரு மூணு மாதம் பொழுது இப்படி தான் வந்து ஓட்டி ஆகணும், வேறு வழி இல்லை. எங்களை மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இப்படி தாங்க வந்து குடும்பத்தை சிக்கனமாக பார்த்து பார்த்து செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வந்து இருக்கும். அப்புறம் இந்த ஹிட்டு சொல்ல மறந்துட்டேன். கிச்சனில் நம்ம சமைக்கும் போது ஜன்னல் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கனால கிச்சன் வழியாக கொசு வந்துடுது. அது இல்லாமல் ரூமில் ஜன்னல் ஓப்பனில் இருக்கிறனால கொசு வருதுங்கிறனால தான் இப்போ ஹிட்டு வாங்கியிருக்கிறோம். இந்த மந்த்து தான் அதை வாங்கியிருக்கிறேன். முகத்துக்கு போடுற பான்ஸ் போடுற அதுவும் சின்னது தான் வாங்கியிருக்கிறேன், கம்மியாக செலவாகட்டும்ன்ட்டு. ஏன்னா பசங்க எடுத்து வீண் பண்ணிகிட்ருக்குறாங்க பெரிய பாக்ஸ் வாங்கினோம்னா, அதனால தான் சின்னது வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த வாட்டி வந்து விம் லிக்யூடு வாங்கலை, விம் சோப்பு மட்டும் தான் வாங்கியிருக்கேன். அதை வச்சு தான் வந்து இந்த மாதத்தை ஓட்டுவேன். ரொம்ப நாளாச்சு என்னோடய மந்த்லி கிராசரி வீடியோ போட்டு, அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். நிறைய சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்காகவும் நான் அதை வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ சம்மர் ஆரம்பித்ததுனால இப்போ நன்னாரி வந்து வாங்கியிருக்கிறேன். சப்ஜா சீட்ஸ்ன்னு கொஞ்சோண்டு இருக்குது, அதை பார்த்துட்டு காலியானதுக்கப்புறம் வாங்கிக்கலான்ட்டு அது வாங்கலை. பாதாம் பீட்ஸ்லாம் இருக்குது. அடிக்கடி ஜூஸ் போடுவாங்கிறதுனால தான் நான் நன்னாரி சர்பத் வாங்கியிருக்கேன். மேக்ஸிமம் இது அந்த ஒன் மந்த் வச்சு ஓட்டணும். இப்போ வாங்கிட்டு வந்த மளிகை பொருட்கள் எல்லாமே எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. ஒன்று ரெண்டு தான் வந்து அவங்க எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. இந்த சாம்பார் பொடியும் பீத்தாம்பொடி சின்னது எழுதுன்னா பெருசு போட்டிருக்கிறாங்க. ரெண்டு தான் சரி மாற்ற வேண்டான்ட்டு அப்படியே வச்சுட்டேன். அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாளியில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போதைக்கு பாக்ஸில் கொட்டி வைக்கல, ஏன்னா பாக்ஸு சம்பளம் எல்லாமே கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் ரீஃபில் பண்ணணுங்கிறனால வாளியில் எடுத்து வச்சுருக்கிறேன். அது எல்லாமே சாதனம் எடுத்து அந்த வச்சுட்டு வாளி கொண்டு வந்து கொடுத்தா நான் எல்லாத்தையும் ஃபில் பண்ணதுக்கப்புறமா திருப்பி கொண்டு போய் அதே இடத்துல வச்சுட்டேன்.
பசங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் லேப்டாப் பார்த்துட்டு இருந்தாங்க. டைம் ஆகிடுச்சி படுக்கிறதுக்கு. நான் எடுத்து மூடி வச்சுட்டு படுங்கன்னா கேட்கவே இல்லை. அவங்க அப்பா வந்து கொஞ்சம் வேகமாக வந்து பேசினா மட்டும் தான் ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் அடங்குவாங்க. அது வரைக்கும் லேப்டாப்பில் தான் உட்காந்துருப்பாங்க. ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் என்னோடய டைம் ஆகிடுச்சி. பத்து மணி தான் மேக்ஸிமம் என்னோடய டைமு. எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நான் போய் வந்து படுக்க தான் போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மந்த்லி கிராசரி லிஸ்ட்டு நான் என்னென்ன வாங்கியிருக்கேங்கிறத இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் இதில் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது நேற்று செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்த சாயங்காலத்துக்கு மேலே எடுத்த வீடியோ. நேற்று காலையில் வெளியில் போயிட்டு வந்தது. இதுக்கு முன்னாடி எடுத்த விலாக்லாம் வந்து இருக்குது. அதெல்லாமே அடுத்தடுத்த விலாகாக வந்து வரும். இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.